சங்கரை பார்த்தியாடா? வீட்டுக்குள்ள காலெடுத்து வச்சதுமே அம்மா கேட்டாள். அந்த கேள்வி புதுசில்லே. நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்தாலோ இல்லை வெளியிலே யாராவது சிநேகிதர்களை பார்க்க போயிட்டு திரும்பினாலோ அவளோட முதல் கேள்வி அதாகத்தான் இருக்கும். அவளோட வேதனை, அவளுக்கு பிள்ளைங்கிற பாசம் அவளை போட்டு துவட்டி எடுத்துட்டு இருக்கு. கேட்காம என்ன செய்வாள்? எல்லாத்துக்கும் என் அப்பா தான் காரணம். அன்னிக்கு அவர் அப்படி கூப்பாடு போட்டு தோளுக்கு மேலே வளர்ந்துட்ட பிள்ளையை தொட்டு அடிச்சிருக்க வேணாம்னு தான் தோணுறது. அடியும் திட்டும் வாங்குற பிள்ளையா இருந்தா பரவாயில்லை, அதோட ரோசமும் அவனோட ரத்தத்திலே கலந்திருக்கே, அசட்டுத்தனம்தான். இனிமே உங்களுக்கும் எனக்கும் உறவு விட்டு போச்சு, நான் உங்க பிள்ளையும் இல்லை, நீங்க எனக்கு தகப்பனும் இல்லைன்னு சொல்லிட்டு கட்டிட்டு இருந்த வேட்டி சட்டையோட கிளம்பி போனவன் தான் இன்னி வரைக்கும் திரும்பலை. ஓரிடமா ரெண்டிடமா எங்கே எல்லாமோ தேடி பார்த்தாச்சு. அப்பாவோட கோபத்தினாலே ரெண்டு விஷயம் நடந்து போச்சு. சங்கர் வீட்டை விட்டு போனது ஒன்று, அந்த ஏக்கத்திலேயே அம்மா படுத்த படுக்கையாயிட்டது இன்னொன்று. அப்பா பரவாயில்லை, பொண்டாட்டியின் நிலைமையோ ஓடிப்போனவனை பத்தின கவலையோ தன்னை பாதிக்க கூடாதுன்னு நினைச்சாரோ என்னவோ, ஒரு நாள் பொக்குன்னு போயிட்டார். காசு பணம் கொஞ்சம் இருந்தது, சொந்த வீடு, கவலையில்லாமல் காலம் ஓடிற்று. பேருக்கு பின்னாடி பிஏன்னு ரெண்டு எழுத்தை ஒட்டிண்டு அப்பாவின் நண்பர் கிட்டாவை போய் பார்த்தேன். பத்து நிமிஷங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டரையே கையில் அடிச்சு கொடுத்துட்டார். இதிலே அம்மாவுக்கு சந்தோஷம்தான், ஆனால் அது அன்னியோடு சரி. அப்புறம் சங்கர் இருந்தான்னா அவனும் நன்னா படிச்சு உன்ன மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து சம்பாதிப்பான். எங்கே போய் தொலைஞ்சானோ புலம்ப ஆரம்பிச்சுட்டா. ஒவ்வொரு மாசமும் நான் சம்பளத்தை கொண்டு வந்து அம்மா கையில் கொடுப்பேன். நீ இன்னும் எத்தனை ஆயிரம் கொண்டு வந்து தந்தாலும் நான் தவிக்கிற தவிப்பு அடங்காதேடா. அவனை எங்கேயாவது பார்த்தியா? பெத்தவள்னு ஒருத்தி இருக்காளே, பார்ப்போம்னு அவனுக்கு தோணுச்சா? எங்கே கிடந்து சீரழிஞ்சிட்டு இருக்கானோன்னு ஏங்குறப்போ எனக்கு மனசு கிடந்து தவிக்குது. என்னை காட்டிலும் சகட்டு மேனிக்கு நாலு வார்த்தை அள்ளித்தெளிச்சிட்டு போன அவன்தான் அவள் மனசை ஜாஸ்தியா ஆக்கிரமிச்சிட்டு இருக்கான்னு புரிஞ்சுது. அதை ஒரு தப்பாகவும் என்னாலே நினைக்க முடியலை. நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கோ? தேடாத இடமில்லே, தெரிஞ்சவா புரிஞ்சவான்னு எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கேன். என்னை விட அஞ்சு வயசு மூத்தவன் அவன். வர பிப்ரவரிக்கு முப்பத்தஞ்சு முடியறதுன்னு நினைக்கிறேன். இருபத்தொன்னிலே வீட்டை விட்டு ஓடினான். பதினாலு வருஷம் ஓடியது தெரியாமல் ஓடிவிட்டது. இனி திரும்பி வருவான்னு ஒரு துளி கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அம்மாவுக்கு இந்த பதினாலு வருஷமா நாள் தவறாமல் வாய் நோகாமல் அவள் என்னை கேட்டுட்டு இருக்கிறதிலிருந்து சங்கரனை பத்தின நினைவு ஒரு வியாதியா முற்றி அவளை சித்தப்பிரமை பிடிச்சவ மாதிரி மாத்தி வச்சிருக்கோன்னு சமயங்களிலே நான் நினைக்கிறதுண்டு. இந்த நிலைமையிலேயே ஏண்டா நானும் வெட்டி போட்ட மரமாட்டமா மல்லாக்க விழுந்துட்டேன். நீ என்னை கவனிச்சுக்கிற இல்லைங்கள, உன்னை கவனிக்கிறது யாரு? பேசாம நம்ம சாருவை கல்யாணம் பண்ணிடு. மூத்தவன் முகத்தை தூக்கிண்டு போயிட்டாள்னா அதுக்காக உனக்கு ஏண்டா இந்த தண்டனை? பிரம்மச்சாரியா இருக்கிறதுக்கு ஒரு காலக்கணக்கு இல்லையா? முப்பது வயது தாண்ட போறது. சாயங்காலமா வரப்போது ஒரு கார்டு வாங்கிண்டு வா, ஊருக்கு எழுதுறேன்னு ஒரு நாள் அம்மா சொன்னாள். என்னாலே ஒரு வார்த்தை எதிர்த்து சொல்ல முடியல. ஏன்னா அவ உசிரே சாதகமான ஒரு வார்த்தையிலே தான் இருக்கு. எல்லாம் அனுசரணையா நடந்தா அவளோட ஆயுசு இன்னும் கொஞ்ச நாட்கள் தாங்கும்னு தெரியறப்போ மறுத்து எதுக்கு சொல்லணும்? மளமளன்னு நாலு வரி எழுதினா மூணாவது நாளே ஊரிலிருந்து அவாள்லாம் வந்தா. ரெண்டே வாரங்களிலே திருநீர்மலையிலே கல்யாணம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அம்மாவுக்கு ரொம்ப திருப்தியா போயிருக்குமேன்னு நினைக்கிறேளா? இல்லை. சங்கரன் வீட்டோட இருந்திருந்தான்னா அவனையும் மாலையும் கழுத்துமா பார்க்குற சந்தர்ப்பம் வாச்சிருக்குமேன்னு நினச்சி நினச்சி ஒரு நாள் நெஞ்சு வடிக்க அவ கத்தி தீர்த்ததை பார்த்திருந்தேல்னா தெரியும். சாரு வீட்டுக்கு வந்த பின் என் சுமை பெருமளவுக்கு குறைந்திருந்தது. என் உறவுக்கார பையன் ஒருவனுக்கு திருச்சியில் திருமணம் என்று அழைப்பு வரவே அம்மா நீ மட்டுமாவது போயிட்டு வரணும்னு சொல்லிவிட்டாள். அதனால் சரின்னு புறப்பட்டேன். கல்யாணத்தன்று மாலை கொஞ்ச நேரம் காலார நடந்துட்டு வருவோம்னு புறப்பட்டேன். மழை வரும் போல் இருந்தது. திரும்பி போயிடலாம்னு நினைக்கிறதுக்குள்ளே தூறல் விழ ஆரம்பிச்சிடுத்து. அங்கிருந்த ஹோட்டல் வாசல்லே ஒதுங்கினேன். கால் மணி அரை மணின்னு நேரம் ஓடிண்டு இருந்ததே ஒழிய மழை நின்றபாடில்லே. சரி, காப்பியாவது குடிப்போம்னு உள்ளே போய் உட்கார்ந்தேன். சாருக்கு என்ன வேணும் என்று சர்வர் கேட்டான். ஒரு காப்பி கொண்டான்னு சொல்லும்போது அவன் முகத்தை பார்த்தேன். எங்கேயோ பார்த்த முகமாயிருந்தது. அவனும் என்னை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தான். அப்புறம் நீங்க உங்க பேரு நடேசன் இல்லைன்னு தயக்கத்தோடு கேட்டான். எனக்கும் அவன் யாருன்னு புரிஞ்சிடுச்சு. சென்னையிலே நானும் அவனும் ஒன்னா பத்தாம் வகுப்பு வரைக்கும் படித்தோம். பேரு தியாகராஜன். ஏண்டா நீ தியாகுதானே என்று கேட்டேன். மழை நின்று நான் புறப்பட்டப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கிறோம், இன்னைக்கு ராத்திரி என் வீட்டுக்கு வா, நிறைய விஷயங்களை பேச வேண்டியிருக்குன்னு சொன்னான். சரின்னேன். ராத்திரி சாப்பாடு முடிஞ்சதும் கல்யாண மாப்பிள்ளையிடம் சொல்லிவிட்டு தியாகு சொன்ன முகவரியை தேடி புறப்பட்டேன்.
என்னை பார்த்தவனுக்கு ஒரே சந்தோஷம். பாயை எடுத்து போட்டான். ஆசார உபசாரம் செய்தான். போன கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவன் கதை முழுவதையும் சொல்லி முடிச்சான். படிப்பை முடிச்சதும் வேலை கிடைக்காமல் திண்டாடினது, தாய் தகப்பனை பறிகொடுத்தது, கடைசியிலே ஹோட்டல்லே வேலைக்கு சேர்ந்தது. அவன் சொல்லிண்டு வந்ததை கேட்குறப்போ எனக்கே மனசு கலங்கிடுத்து. பேசிண்டே இருந்தவன் மீனாட்சின்னு குரல் கொடுத்தான். யாருடான்னு கேட்டேன். என் தங்கச்சி என்றான். குடுகுடுன்னு அவள் ஓடி வந்தாள். நிமிர்ந்து பார்த்தேன். நெத்தியிலே எதுவும் இல்லாம ஏதோ சிதைஞ்சு போன சித்திரம் மாதிரி அவள் இருந்ததை பார்த்தப்போ எனக்கு ஒன்றும் புரியல. தியாகுவை பார்த்தேன். எனக்குள்ளே இருக்கிற குழப்பத்தை அவன் தெரிஞ்சுண்டிருக்கணும். மணியை அனுப்பி சர்மா கடையிலிருந்து பால் வாங்கிண்டு வர சொல்லுன்னு அவளை அனுப்பிட்டு என்னை பார்த்து, பார்த்தியா, வாழ வேண்டிய பொண்ணு இப்படி மொட்டை மரமா பட்டுப்போய் நிற்கிறது. அவளுக்காகவே சிறுக சிறுக காசு சேர்த்தேன். என்னோட சக்திக்கு ஏற்ற இடமா தேடி அலைஞ்சேன். நான் வேலை பார்க்கிற ஹோட்டல்லையே ஒருத்தன் வேலைக்கு வந்து சேர்ந்தான். தங்கமான பையன். தனக்கு யாருமே இல்லை. நான் நானும் சர்வர் அவனும் சர்வர் என்கிற ஒரு சம அந்தஸ்து. மனம் விட்டு பழகினேன். வீட்டுக்கு வரப்போக ஆரம்பிச்சான். ஒரு நாள் உன் தங்கையை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே வாய்விட்டு சொன்னான். மலைக்கோட்டை பிள்ளையாரை சாட்சியா வச்சுண்டு கல்யாணத்தை முடிச்சேன். ஒரு மாசமில்ல, அதுக்கு மேலே கொஞ்ச நாட்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்க. ஒரு நாள் ஜுரம்னு படுத்தான். எவ்வளவோ பேருக்கு ஜுரம் வர்றது போறது. இவனுக்கு வந்த ஜுரம் அவளோட நெத்தியை தொடச்சிட்டு அவனையே அடிச்சுண்டு போயிடுத்து. அதுக்கு மேலே பேச முடியாம அவன் பொம்பளையாட்டம் குலுங்கி குலுங்கி அழுததை பார்த்தப்போ ஏற்கனவே பஞ்சத்துக்கு ஆண்டியா இருந்தவனுக்கு பகவான் இப்படி ஒரு சோதனையை கொடுத்திருக்க வேண்டியதில்லைன்னு தான் பட்டது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவனே தன்னை சுதாரிச்சுண்டு பேசினான். அவனை நீ பார்த்திருந்தா அவனா இது மாதிரி அல்பாயுசிலே போயிட்டான்னு கேப்ப. ஆள் வாட்ட சாட்டமா கழுக்கு மொழுக்குன்னு தான் இருந்தான். இப்படி சொன்னவன் தன்னுடைய பெட்டியை திறந்து கொஞ்ச நேரம் குடைஞ்சான். அடியிலிருந்து ஒரு கவரை எடுத்தவன் அதுக்குள்ளே இருந்து போட்டோ ஒன்றை எடுத்து, இதோ பாரு, அவளுக்கு கல்யாணமாச்சுங்கிறதுக்கு அடையாளமாய் இது ஒன்று தான் இருக்குன்னு சொல்லி அதை என் கையில் கொடுத்தான். புது பொண்ணா தலை சீவி பொட்டு இட்டுண்டு லட்சணமாயிருந்த அவ பக்கத்திலே சங்கரன் நின்னுண்டிருந்தான். என் அம்மாவை தன்னோட பெயரை வாய் ஓயாம உச்சரிக்க வச்சிருக்கிற அதே சங்கர்தான் வீட்டை விட்டு ஓடிப்போனவன். அவளை கல்யாணம் பண்ணிண்ட அப்புறம் அங்கேயும் தங்காமே உலகத்தை விட்டே ஓடிப்போயிட்டான். தியாகு, செத்துப்போனவன் வேற யாரும் இல்லேடா, என் அண்ணன் தான்னு கதற நினைத்தேன். வாய் வரவில்லை. நெஞ்சை ஏதோ அடைக்கிற மாதிரி, கண்கள் இருட்டிட்டு வர மாதிரி, சுத்தி இருக்கிற அத்தனையும் மறைஞ்சு தான் கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கி போற மாதிரி. அடுத்த நாள் வண்டியிலே உட்கார்ந்துட்டு இருக்கேன். அம்மாவை சுத்தியே நினைப்பு முழுக்க. வீட்டிலே நுழைஞ்ச உடனே பித்துக்குளி மாதிரி கேப்பா, சங்கரனை பார்த்தியாடா என்று. என்ன சொல்வேன்? அவனை பார்க்க முடியாதும்மா, அவன் செத்துப்போய் எத்தனையோ நாளாச்சுன்னு சொல்றதா? அப்படி சொன்னா அவளாலே தாங்கிக்க முடியுமா? நடமாடுற என்னாலேயே முடியல, நாளை எண்ணிண்டு இருக்கிற அவளால முடியுமா? நான் உண்மையை சொன்னா அது அவளை. நினைக்கிறப்பவே உடல் நடுங்கிற்று. வேண்டாம், சொல்ல வேண்டாம். அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவன் உசிரோடவே இருக்கட்டும். அப்பதான் அவ உசிறு கொஞ்ச நாளைக்காவது நிலைச்சிருக்கும். வீடு வந்து சேர்ந்தான். சாரு அம்மாவுக்கு கஞ்சியோ காப்பியோ கொடுத்துட்டு இருக்கா. என் தலையை கண்டதும் அம்மா கேட்கறா, வாடா சங்கரனை பார்த்தியா? ஐயோ, இல்லைன்னு சட்டுன்னு என்னால் சொல்ல முடியல. கடவுளே, மனசறிஞ்சு ஓர் உண்மையை மறைக்கிற தைரியத்தை கொடு. எல்லாம் அம்மாவுக்காகத்தான். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.